ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னையும் உன் துணையையும் சந்திக்க விடாமல் தடுப்பது யார் என்று உனக்கு தெரியுமா? அதை உன்னுடைய துணை கண்டுபிடித்து விட்டார் தங்கமே. உன்னை விமர்சிப்பவர்களின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் உன்னோடு சம்மதம் இல்லை தங்கமே. அவர்கள் உன் பாதையை கூட ஒரு நாள் நடந்து பார்க்கவில்லை. உன் சுமைகளை ஒரு கணம் கூட அவர்கள் சுமந்ததே இல்லை. ஆகையால் அவர்கள் சொல்வது உன்னுடைய மனதை தொட முடியாது. நீ உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். அப்போது எத்தனை புயல்கள் வந்தாலும் அது உன்னை குலைக்காது. நினைவில் கொள், உன் வாழ்வின் பாரங்களை தூக்குவது நானே, உன் தேவைகளை நிறைவேற்றுவதும் நானே. நீ நேர்மையாய் நடந்து என் பெயரை நம்பிக்கையோடு நினைத்தால் உன் வாழ்க்கை தடைகள் பனி போல உருகி நீ முன்னேறுவாய். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கரத்தை பிடித்து வழி நடத்துகின்றேன். இப்பொழுது உன்னையும் உன் துணையையும் சேர விடாமல் தடுப்பது யார் என்று நீ யோசிக்கின்றாய். வேறு யாரும் இல்லை, உன் துணையின் அம்மா தான் தங்கமே. அவர் நீங்கள் இருவரும் பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு கட்டத்தில் பிரிவு ஏற்பட்டவுடன் உங்கள் இருவரின் மனமும் மாறிவிட்டது. இருந்தாலும் எங்கே நீங்கள் இருவரும் தனியாக சென்று பேசிவிட்டு சேர்ந்து விடுவீர்களோ என்ற பயம் அவர்களுக்கு வந்து விட்டதால் உங்கள் இருவரையும் சேர்ந்து வாழ விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றார். அதையும் உங்களை சந்தித்தால் எங்கே பிரச்சனை வந்துவிடுமோ என்ற பயத்தில் அவர் இவ்வாறு வேலை செய்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. ஆனால் உன்னுடைய உயிரான துணை அனைத்தையும் கண்டுபிடித்து விட்டார். இவர்களுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டு இருக்கின்றார். கவலைப்படாதே என் தங்கமே, கூடிய விரைவில் உன்னையும் உன் துணையையும் சந்திக்க நான் ஏற்பாடு செய்து கொடுக்கின்றேன். நீங்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்து வருகின்றீர்கள். இருந்தாலும் கால சூழ்நிலை உங்களை பிரித்து வைத்து விளையாடி கொண்டு இருக்கின்றது. கர்மா அதன் வேலையை இப்பொழுது காண்பிக்கின்றது.
ஆனால் இதை மனதில் வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டு இருக்காதே தங்கமே. அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கின்றேன். கூடிய விரைவிலேயே உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைத்து உங்கள் இருவரையும் சந்தித்து பேச வைக்க நான் ஏற்பாடு செய்து கொடுக்கின்றேன். யார் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு தடையாக வருகின்றார்களோ அவர்கள் எல்லாம் ஒரு உதாரணமாக நீ எடுத்துக்கொள். அவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து விட்டு சென்றுவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.